அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும். கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு கடும் கண்டனம். கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகின்றது. அதன் நிறுவன தலைவராக சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம் செயல்பட்டு வருகின்றார். இன்று இவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: நடைபெற்று நிறைவு பெற்ற நாடாளுமன்ற மாநிலங்களவையில் அரசியல் சாசனம் விவாதத்தின் போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கரை பற்றி சர்ச்சையாக பேசியுள்ளார். அம்பேத்கர் பெயரை தினமும் உச்சரிப்பதை விடுத்து கடவுள்களின் பெயரை உச்சரித்தால் புண்ணியம் கிடைக்கும் என்று கூறியுள்ளார். இவரது பேச்சு அம்பேத்கரை அவமதிப்பு செய்யும் வகையில் இருந்ததால் இந்திய கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அம்பேத்கரை பற்றிய சர்ச்சை பேச்சுக்கு அமித்ஷா உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தினர். ஆனாலும் அவர் பேசியது சரியென்ற நிலையில் அமித்ஷா சென்றார். இவரது செயல் கண்டிக்கத்தக்கது. அம்பேத்கரை கடவுளாக பார்க்கும் இம்மண்ணில் அம்பேத்கரை தரக்குறைவாக பேசிய அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் என அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்வதுடன் அவரது பேச்சுக்கு கண்டனம் தெரிவிப்பதாக கூறினார். மேலும் அமித்ஷா எப்பொழுது கோவைக்கு வந்தாலும் அவருக்கு கருப்பு கொடி காட்டி அவரை அவமதிப்பு செய்ய உள்ளதாக தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது வழக்கறிஞர்கள் குமாஸ்தாக்கள் லக்ஷ்மி, பால்ராஜ், மலுமிச்சம்பட்டி மூன்றாவது வார்டு கவுன்சிலர் ரவி, வியாபாரி பழனிசாமி, இடையர்பாளையம் ராமலிங்கம், குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
We Pushpanandam, அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை நிறுவன தலைவராகவும் வழக்கறிஞராக இருந்து வருகிறேன். எனது அலுவலகம் சிவாஜி காலனியில் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக கடந்த இரண்டு நாளுக்கு முன்பு சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியதை கண்டித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றார்கள். தற்போது டெல்லியில் பாராளுமன்ற கூட்டமும் ராஜ்யசபா கூட்டமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று அம்பேத்கர் ப அம்பேத்கர் பெயரை பயன்படுத்துவது பேஷனாகிவிட்டது. அம்பேத்கர் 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 என முழங்குபவர்கள் அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்தால் ஏழு பிறவிகளுக்கும் சொர்க்கத்தை அடையலாம், புண்ணியமாவது கிடைக்கும் என கடுமையாக விமர்சித்து பேசித்துள்ளார். இந்த வார்த்தை அம்பேத்கரை அவமதிக்கும் செயலாகும். இப்படி பேசியதற்கு இந்திய நாட்டு மக்களிடம் அவர் பொது மன்னி அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், அல்லது அவர் தனது பதவியை, உள்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை கேட்டுக்கொள்கிறது. தமிழகத்தில் இரண்டரை கோடி தலித் மக்கள் இருக்கிறார்கள். எஸ்சி எஸ்டி மக்களை அவர் அவமதித்து பேசியுள்ளார். குறிப்பாக இனிமேல் உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டிற்கு அரசு நிகழ்ச்சிக்கோ பொது நிகழ்ச்சிக்கோ அல்லது கட்சி நிகழ்ச்சிக்கோ வந்தால் அவருக்கு என் அமைப்பின் சார்பாகவும் எஸ்சி மக்களை திரட்டிக்கொண்டு கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிப்போம் என தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் குறிப்பாக ஒரு கோடி மக்கள் தேவேந்திர மக்களும், ஒரு கோடி மக்கள் ஆதி திராவிடர் பறையர் சமூகத்தை மக்களும், அரை கோடி மக்கள் அருந்ததியர் மக்களும் இருக்கிறார்கள். வரும் பாராளுமன்ற வரும் அடுத்த தேர்தலில் தலித் மக்கள் அவருக்கு தக்க பாடம் புகட்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது அமைப்பின் சார்பாக அந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கிறேன் என தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.